நமஸ்தே. இந்த வீடியோவில் PRAVEEN POORVARDHோட தமிழ் கிளாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 7th class ஆழ்வார்கள் பன்னிருவர் செய்யுளும் 6 வீடியோஸும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி படிங்க. வைணவ ஆழ்வார்கள் பன்னிருவர். இவர்களே திவ்ய பிரபந்தம் இயற்றினர். பொய்கை ஆழ்வார் மொத்தமாக இவங்க 12 பேர். இவர் காஞ்சி பெற்றாமரை குலத்தில் பிறந்தார். எனவே இவரை பொய்கையார் என அழைத்தனர். இவரது பாடல்கள் முதல் திருவந்தாதி எனப்படும். பூதத்தாழ்வார். இவர் திருக்கடல் மல்லை என்னும் மகாபலிபுரத்தில் பிறந்தவர். இவரது பாடலில் பல இடங்கள் பூதம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவரது பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதி எனப்படும். பேயாழ்வார். இவர் மயிலாப்பூரில் வாழ்ந்தவர். இவர் பேய் பிடித்தவர் போல் ஆடிப்பாடி இறைவனை போற்றி பாடியதால் இவர் பெயர் பெற்றார். இவரது பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதியாகும். திருமழிசையாழ்வார். பூந்தமல்லி அருகே உள்ள திருமழிசை என்னும் ஊரில் பிறந்தார். சைவ சமயத்து திருமூலரை போன்றே வைணவத்திற்கும் திருமழிசை ஆழ்வார். சைவத்திற்கு எப்படி திருமூலர் போல வைணவத்துக்கு திருமழிசை ஆழ்வார்னு சொல்றாங்க. நம்மாழ்வார். இவரே ஆழ்வார்கள் தலை சிறந்தவர். திருவாய்மொழி இவர் பாடிய நூலாகும். இவர் எல்லா நாட்டினருக்கும் இனத்தவருக்கும் உரியவராக கருதப்படுகிறது. இவரை சடகோபர் என்று கூறுவர். மதுர கவியாழ்வார். திருக்கோவிலூரில் பிறந்தவர். இனிமையான பாடல்கள் பாடியது இவரை மதுரை கவியார் என அழைக்கிறார்கள். இவர் நம்மாழ்வாரின் சீடர். யார் நம்மாழ்வார் இருக்கார், அவருடைய சீடர், ஸ்டூடெண்ட். குலசேகர ஆழ்வார். இவர் சேர நாட்டை சேர்ந்தவர். திருமாலின் கௌத்துவமணியின் அம்சமாக தோன்றியவர். இவர் பெருமாள் திருமொழி இவரால் பாடப்பெற்றது. இவர் சிறந்த பக்தராவார். பெரியாழ்வார். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தார். திருமாலுக்கு இவர் பல்லாண்டு பாடியவர். இவர் வீட்டு சித்தன் பட்டபிரான் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரது மகளே ஆண்டாள். இவரது கண்ணன் குழந்தையை கண்டு மகிழ்ந்தவர். இவர் 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்தவர். கண்ணனை குழந்தையா நினைச்சு பாடினவர் இவர் பெரியாழ்வார். ஆண்டாள். இவர் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளாவார். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்தவர். திருப்பாவை இவரே இயற்றியவர். நாச்சியார் திருமொழி இவர் இயற்றியதே. இவர் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். யாரு? ஆண்டாள். தொண்டரடி பொடியாழ்வார். இவரது இயற்பெயர் விப்ர நாராயணன். திருமண்டங்குடியை சார்ந்தவர். திருமாலை, திருப்பள்ளியெழுச்சி ஆகியவை இவர் பாடியவையாகும். இவர் திருவரங்கத்தில் நந்தவனம் அமைத்து திருமாலுக்கு மாலை சாற்றியவர். திருப்பாண ஆழ்வார். இவர் பாணர் குலத்தில் உறையூர் என்னும் இடத்தில் பிறந்தார். அமலனாதி பிரான் என்பது இவர் இயற்றிய நூலாகும். திருமங்கை ஆழ்வார். இவர் திருக்குறையூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் நீலன் என்பதாகும். பெரிய திருமொழி, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருக்குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம், திருவெழுகூற்றிருக்கை என 6 நூல்கள் இவர் இயற்றியுள்ளார். யாரு? திருமங்கை ஆழ்வார். அடுத்தது சோழ கால காப்பியங்கள் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தன்யவாத்.